குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.
மேனாள் ஆளுநர் அக்கா தமிழிசை காந்தியை அவமதித்து விட்டார். அப்புறம் காந்தி மது ஒழிப்புக்கு போராடியவர், அவருக்கு இவர் மரியாதை செய்யல, மது ஒழிப்பு மாநாடு நடத்துறாரு, அவருடைய கொள்கைக்கே அது எதிராக இருக்குமோ அப்படின்னு சொல்றாரு. அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, திருமாவளவன் தினந்தோறும் பாட்டில திறக்கக்கூடிய ஆள் அப்படின்னு சொல்றாங்க. அக்கா தமிழிசை அவர்களே, நீங்கள் குடிக்க மாட்டீர்கள் என்று நான் நம்புகிறேன். உங்களுக்கு குடிப்பழக்கம் இருக்காது என்று நான் நம்புகிறேன். உங்களைப் போல்தான் நானும், எனக்கு அந்த பழக்கம் இல்லை.
நான் தினம் பாட்டில திறக்கிற மாதிரி பேசுறாங்க. நான் சொன்னேன் அப்படி உங்களுக்கு ஏன் பாட்டில் ஞாபகம் வருது? நான் தினம் பாட்டில திறக்கிற மாதிரி பேசுறாங்களாம். நான் எங்கேயுமே பாட்டிலையும் பேசல, மூடியும் பேசல. நான் மோடியை தான் பேசுவேன். பாட்டில் மூடியை பத்திலாம் நான் பேச மாட்டேன்.
நான் தடய அறிவியல் துறையிலே ஒரு அறிவியல் உதவியாளராக, ஒரு இளநிலை விஞ்ஞானி என்கிற பொறுப்பிலே பணியாற்றினேன். அப்ப ஒவ்வொரு மூணு மாசத்துக்கும் ஒரு டிவிஷன் மாத்துவாங்க. அதுல ஒரு டிவிஷன் புரோஹிபிஷன், மதுவிலக்கு துறை. மதுவிலக்கு துறையில என்னன்னா, போலீஸ் பிடிச்சிட்டு வரான் பாருங்க, கள்ளச்சாராயம் திருட்டுத்தனமா ஊரல் காய்ச்சறான்னு பாருங்க, அந்த ஊரல். அப்புறம் மது ஆலைகள் உற்பத்தி பண்றாங்கல்ல, பீர், விஸ்கி, பிராண்டி, அதெல்லாம் பாட்டில் பாட்டிலாம் முதல்ல அங்கே தான் வரும், எங்ககிட்ட தான் வரும். நாங்கள் பிப்பெட்டு வச்சு உறிஞ்சி அதை குடுவையில் போட்டு அதை ஆய்வு பண்ணி அதில் எவ்வளவு ஆல்கஹால் இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சு சர்டிபிகேட் கொடுக்குற இடத்துல நான் வேலை செஞ்சேன். சர்டிபிகேட் கொடுத்தேன், நான் கையெழுத்து போடணும். பீர்ல நாலு பர்சன்ட்ல இருந்து அஞ்சு பர்சன்ட் தான் ஆல்கஹால் இருக்கணும். ஆல்கஹால் தான் போதை தரக்கூடிய ஒன்று. பிராண்டி விஸ்கிலாம் முப்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல இருக்கும். நூறு மில்லி எடுத்துக்கிட்டா முப்பத்தஞ்சு சதவீதம் ஆல்கஹால் இருக்கும். முப்பத்தஞ்சு மில்லி, நாற்பது மில்லி. பிராந்தியில நாற்பதுக்கு மேல. அதெல்லாம் ராவா குடிக்க முடியாது. பீர் அப்படியே ஊத்திக்கலாம். பிராந்தி விஸ்கில ஏதாவது கலந்து சோடா கலந்து தான் குடிக்கணும், இல்லைன்னா தண்ணி ஊற்றி தான் குடிக்கணும். ஏன்னா அவ்வளவு கான்சென்ட்ரேட்டட் ஆல்கஹால் இருக்கும், அடர் ஆல்கஹால் இருக்கும் அதில். அது குடலை அப்படியே புண்ணாக்கிரும் அந்த ஆல்கஹால். ஒவ்வொரு நாளும் அதை எடுத்து அதை பிப்பெட் வச்சு உறிஞ்சிடும். விரும்புனா நம்ம உறிஞ்சி குடிக்கலாம், அது யாருக்கும் தெரியாது. டேஸ்ட் பண்ணலாம், யாருக்கும் தெரியாது. ஒரு ஓரத்தில் தான் உட்கார்ந்து வேலை செய்வோம். பிப்பெட் வச்சு உறிஞ்சணும் தினந்தோறும் பாட்டிலில். நாங்கள் டெஸ்ட் பண்ணி சர்டிஃபிகேட் கொடுத்த பிறகுதான் அவன் வந்து லேபிள் ஒட்டி மார்க்கெட்டுக்கு வரும். அந்த வேலை செய்தவனா.
அப்ப கூட தப்பி தவறி என் நாவில் ஒரு சொட்டு மது கூட பட்டதில்லை.
பாட்டில திறந்தாராம், அதுக்கப்புறம் ஒரு டேஸ்டே பண்ணது கிடையாது. ஏன் இவ்வளோ எவ்வளோ பர்சன்டேஜ்னு இன்னைக்கு வரைக்கும் ஞாபகம் வச்சுக்கிட்டு இன்னைக்கு வரைக்கும் நான் டேஸ்டே பண்ணலைன்னு ஏதோ உங்களோட சுய பிரபலத்தை அங்கே சொல்றதுக்காக என்னை பயன்படுத்தி கொண்டு, நான் எங்களுக்கெல்லாம் குடித்தனம் தான் நடக்க தெரியல, குடிக்கலாம் தெரியாதுங்க. அதான் இப்போ பெண்கள்லாம் குடிக்கிறாங்கன்னு ஒரு கணக்கு கொண்டு போறாரா? ஏன்னா அவங்க மாநாட்டில் பின்னால் உட்காந்து எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? ஒரு பெண் காவலரை நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? பெரியாரை பின்பற்றுகிறோம், அதான் நாங்கள் பெண்ணினத்தை போட்டுக்கிறோம்னு நீங்கள் சொல்றீங்க. பெண் காவலர் என்ன பண்ணீங்க? நீங்கள் என்ன என்ன டான்ஸ் ஆடினீங்க மேலே போய்? நீ வந்து அத்துமீறு திருப்பி அடி அப்படின்லாம் சொல்லி கொடுத்துட்டு இன்னைக்கு அப்புறம் திருப்பி குடின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க, நமக்கு தெரியாது. ஏன்னா இவங்க வந்து மாநாடு நடத்துகிறதே ஒரு ட்ராமாக்காக நடத்துகிறாங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.